வணக்கம். AAA அகாடமியிலிருந்து ஜோதிட வாசஸ்பதி வரதராஜன். இன்று நான் பார்க்க இருக்கும் தலைப்பு, மீனத்திற்கு மீண்டு வருகிறது சொர்க்கம் ராகு கேது பெயர்ச்சியால். மீனத்திற்கு மீண்டு வருகிறது சொர்க்கம் ராகு கேது பெயர்ச்சியால். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போதான் பதிவுகள் அவசியம் வரும், பார்த்து பயணிக்கலாம். ஜோதிடத்தை எளிமையாக படிக்க ஆர்வமுள்ளவர்கள் 9788250439 இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். 1 இயர் டிப்ளமா இன் அஸ்ட்ராலஜி, அதோடு சேர்ந்து 1 year diploma in acupuncture, basic Siddha Varma course நடக்குது. ஆர்வமுள்ளவர்கள், பிரபஞ்சம் அனுக்கிரகம் பெற்றவர்கள் அனைவரும் படித்து பயனடையலாம். இப்போ வாங்க தலைப்பு கொள்ள போகலாம். மீனத்திற்கு மீண்டு வருகிறது சொர்க்கம் ராகு கேது பெயர்ச்சியால். ராகு கேது பெயர்ச்சி 2025 to 2026 December வரை இருக்கிறது. ராகு கேது எதிர்மறையாக நடக்கும் கிரகங்களாகும். மே 18ஆம் தேதி ராகு கேது பெயர்ச்சி நடக்கிறது. மீனத்திலிருந்து ராகு கும்பத்திற்கு, கன்னியிலிருந்து சிம்மத்திற்கு கேது இடம்பெயர்கிறார்கள். இருக்கிற இடத்திற்கு வைப்ரேஷன் கொடுத்து கொண்டே இருப்பவர்கள். கொடுத்து கிடப்பவர் ராகு, கெடுத்து கொடுப்பவர் கேது என்பார்கள். சர்ப்ப கிரகங்களான இவர்கள் மனித வாழ்க்கையில் பிரம்மாண்டமாக புரட்டி போடுபவர், தலைகீழாகவும் புரட்டி போடுபவர்கள் இந்த ராகு கேதுகள் தான். மீனராசி மே 18 2025ஆம் ஆண்டு மாலை 4:30 மணி அளவில் பயிற்சி ஆகிறார். மீனராசியிலிருந்து 1.5 வருடம் இருப்பார்கள். 2026 டிசம்பர் ஃபர்ஸ்ட் வீக்கில் முடியும். மீனம் வீட்டை விட்டு காலி பண்ண போகிறார்கள். மீனம் வீட்டை விட்டு காலி பண்ண போகிறார் ராகு பகவான். 12க்கு ராகு வருவார், அதாவது கும்பத்திற்கு ராகு வருவார். கேது கன்னியிலிருந்து 6க்கு கேது சிம்மத்திற்கு வருவார். முதல் வீட்டில் சந்திரனுடன் இருக்கும் பொழுது மீனராசிக்காரர்களுக்கு சந்திரனுடன் ராகு இருந்த பொழுது மனதை குழப்பி குழப்பி தெளிவடையாமலேயே இருக்க வைத்திருப்பார்கள். இருட்டில் கண்களை கட்டின மாதிரி இருந்திருப்பார்கள். இப்போ அப்பாடான்னு விலகி பாதை பளிச்சுன்னு தெரிகிற அளவுக்கு வரப்போகுது மே 18ஆம் தேதி. ஆனால் சனி அங்கே இருக்கார். ஆகவே கொஞ்சம் தலையில் வெயிட் வச்ச மாதிரி இருக்கும். அப்போ மந்தமாக கொஞ்சம் வேகம் தடையாகவே இருக்கும். கும்பத்திற்கு வரும் ராகுவை குரு, கோச்சார குரு பார்ப்பதால் சுபமான விரயங்கள், வீடு கட்டுதல், திருமணம், சுபகாரியங்கள், சொத்துக்கள் வாங்குவது என்ற நல்ல காரியங்கள் நடந்து கொண்டே இருக்கும். புத்தி, அறிவு, தெளிவு ஏற்படுத்திவிட்டு போயிருப்பார் ராகு. 7லிருந்து கேது 6க்கு போயிருப்பாங்க. இதுவரை ஒரே இடையூறு, நோய்கள், இனம் புரியாத கவலை, குழப்பம் எல்லாம் இருந்தது. இனிமேல் மே 18லிருந்து முழுவதுமாக விடுதலை ஆகப் போகிறார்கள் மீனராசிக்காரர்கள்.
மொத்தத்தில் மீனத்திற்கு ராகு கேது பெயர்ச்சி நல்ல விஷயம், ஆறுதலான ஆரோக்கியமான பெயர்ச்சியாகவே இருக்கப் போகிறது. ஏதோ ஒரு பெரிய பாரம், தொல்லை நம்மை விட்டு போனது போன்ற ஒரு உணர்வு இருக்கும். இதுதான் மிகப்பெரிய நன்மை. இதுவரை ஒன்றும் புரியாமல் இருந்தவர்கள் இனிமேல்தான் உணரவும் புரியவும் ஆரம்பிப்பார்கள். ராகு என்பவர் நீ யார், முன் ஜென்மத்தில் நீ யாரு, அடுத்த ஜென்மத்தில் நீ யாரு, உன் அதிகாரம் என்ன, உன் திறமை என்ன, உன் பலம் என்ன, உன் பலவீனம் என்ன என்பதை அறிய வைப்பவர் ராகு. இவர் யோககாரகன். நிறைவேறாத ஆசைகள் தான் ராகு. அந்த இடத்தில் ராகு ராசி கட்டத்தில் எந்த இடத்தில் இருக்கிறாரோ அந்த இடத்தினுடைய ஆசைகள் தீராமல் இருப்பதாலேயே அந்த ராசி கட்டத்தில் அந்த பாவகத்தில் வந்து அமர்ந்திருப்பார். ஆசையை அதனால் அந்த ஆசையை கொடுத்து கொண்டே இருப்பார். ராகு தீர்க்கப்படாத தொடர் நிகழ்வுகள் மாதிரி கொடுத்து கொண்டே இருப்பார். கேது ஒரு விஷயத்திற்கு முற்றுப்புள்ளி வைப்பவர், முடிவு கொடுப்பவர், பற்றற்ற நிலை. எனக்கு யாரும் வேண்டாம், பரம்பொருள் ஒருவரே போதும், இறைவனே போதும், நான் யார் என்று உணரக்கூடிய வைப்பவர் தான் கேது. ராகு தந்தை வழி உறவுகள் அனைவரையும் குறிக்கிறது. கேது தாய் வழி உறவுகள் அனைவரையும் குறிக்கிறது. வாழ்விற்கு, மனித வாழ்விற்கு அப்பாற்பட்ட விஷயங்கள், இயற்கை, இறைசக்தி, பிரபஞ்சம், பஞ்சபூதங்கள் மாதிரி உணர வைப்பவர் தான் கேது, புரிய வைப்பவர் தான் கேது. எனக்கு எல்லாருக்கும் புலப்படாத விஷயம் எனக்கு தெரியுதுன்னா அதுதான் கேது. ராகு மனிதன் தலை, பாம்பு உடல், ஆசை அடங்காது. கேது பாம்பு தலை, மனிதன் உடல், ஞானம் பெறக்கூடியவர். தலையில்லாமல் தேவையில்லாமல் விஷயங்கள் எதுவும் இராது. சுய ஜாதகத்தில் ராகு கேது எப்படி இருக்கிறது என்பதை பார்த்து பலன்கள் மாறும். மீன ராசிக்காரர்களுக்கு ஜென்மச்சனி வேற வந்துவிட்டது. முகத்தில் ஏதேனும் வடுக்கள், தழும்புகள், உறுப்புகளில் கண்கள், காது, மூக்கு என ஏதேனும் ஒரு பிரச்சனை இருக்கத்தான் செய்யும். உள்ளூர் வெளியூர் கடல் கடந்து செல்லும் வாய்ப்பு எல்லாம் கிடைக்கும். திடீரென பெரிய அளவில் உதவிகள் கிட்டும். 12இல் ராகு, 6இல் கேது, பரிபூரண நிவர்த்தி கிடைக்கும். உற்றார் உறவினர்களிடம் கவனமாக பேச வேண்டும். திடீர் யோக பலன் கிடைக்கும். கடைநிலை ஊழியர்கள் கூட முதலாளி ஆவார்கள். 12இல் ராகு, குரு வேறு, குரு பார்வை வேறு பலம் கிடைப்பதால் எடுத்த காரியம் வெற்றி, ஆரோக்கியமான அமைப்பு கிடைக்கும் மீனராசிக்காரர்களுக்கு. அதே மாதிரி 6இல் கேது வருவதால் சுயம்பு விநாயகரை வழிபட்டு வந்தார்கள் என்றால், அபிஷேக ஆராதனை செய்து வந்தார்கள் என்றால் இவர்களுக்கு அனைத்தும் கைகூடும். சந்திரனிலேயே மீனராசியிலேயே சனி இருப்பதால் எந்த மாற்றம் வந்தாலும் தாராளமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். தொழில் மாற்றம், இடமாற்றம், பணிமாற்றம் சிறப்பானதாகவே இருக்கும். சர்ப்ப கிரகங்களுக்கு ஸ்தான பலம் கிடையாது. ராகு கேதுகளுக்கு சொந்த வீடு கிடையாது. சனி வீட்டில் ராகு, ராகு நட்சத்திரம் சதயம் அங்கு இருக்கிறது கும்ப வீட்டில். இதே மாதிரி சிம்மம் கேது வரப்போகிறார். அங்கே கேது நட்சத்திரமான மகம் இருக்கிறார். கெடுபலன்கள் அதிகமாக இருக்கிறதற்கு எல்லாம் காரகம் வகிப்பவர்கள் ராகு கேதுதான். சனியால் இயற்கை சீற்றம், பொது சீரழிவு, மனிதனுக்கு எதிராக அனைத்தும் நடப்பது போலவே இருக்கும். விசுவாச வருஷத்தில் முதல் ஆரம்பத்திலேயே 5 கிரகங்கள் மீனராசியில் இருந்து இருக்கும். ஜென்மச்சனி வந்துருச்சேன்னு யாரும் மீனராசிக்காரர்கள் கவலைப்பட தேவையில்லை. 40 வயதுக்கு மேல் வந்தால் இரண்டாவது ஏழரை சனிதான். சங்கடங்களை சச்சரவுகளை கொடுத்து சாதனையாளராக ஆக்குவதுதான் சனி பகவானின் வேலை. உடல் ரீதியாக உள்ள ரீதியாக தைரிய வீரியம் கொடுப்பவர் சனி பகவான். ஆனால் ஈகோ பார்க்கக்கூடாது. பெரியவர்களிடம் கவனமாக பேச வேண்டும். கரெக்டாக பேசுகிறேன்னு தப்பாகவோ தேவையில்லாமவோ பேசக்கூடாது. சுபகாரியங்கள் நடைபெற வாய்ப்புகள் அதிகம். அதனால் பேச்சில் கவனம் தேவை. மே 18, 2025 அன்று மாலை 4:30 மணியளவில் நிகழப்போகும் ராகுகேது பெயர்ச்சி மீனராசிக்கு குறிப்பிடத்தக்க மாற்றங்கள் கொண்டு வரப்போகிறது. இந்த காலகட்டத்தில் ராகு மீனராசியிலிருந்து கும்பராசிக்கு, அதாவது மீனத்தின் 12வது வீட்டிற்கு இடம்பெறுகிறார். அதே நேரத்தில் கேது கன்னிராசியில் இருந்து 7வது வீட்டிலிருந்து சிம்மராசிக்கு மீனத்தின் 6வது வீட்டிற்கு இடம்பெறுகிறார். சீரமைப்பு வெளிநாட்டு தொடர்புகள், ஆன்மீகம் மற்றும் ஆரோக்கியத்தின் வழி செயல்படுத்தி வாழ்க்கையின் பல்வேறு அம்சங்களில் மாற்றத்தை ஏற்படுத்தும். ராகு 12ஆம் வீட்டிற்குள் சஞ்சரிப்பது ஆன்மீக வளர்ச்சி, வெளிநாட்டு பயணம் மற்றும் சுப பரிசோதனை ஆகியவற்றை வலியுறுத்துகிறது. வெளிநாட்டு தொடர்புகள், ஆன்மீகம் மற்றும் ஆரோக்கியத்தின் வழி செயல்பாடுகள் வாழ்க்கையின் பல்வேறு அம்சங்களில் மாற்றத்தை ஏற்படுத்தும். ராகு 12ஆம் வீட்டிற்குள் சஞ்சரிப்பது ஆன்மீக வளர்ச்சி, வெளிநாட்டு பயணம் மற்றும் சுய பரிசோதனை ஆகியவற்றை வலியுறுத்துகிறது. சர்வதேச வெளிப்பாடுடன் இணைவதற்கு வெளிநாடுகளில் வேலை செய்வதற்கான வாய்ப்புகள் தேடித்தரும். இருப்பினும் இது தனிமை உணர்வுகள் அல்லது தேவையற்ற செலவுகள் போன்ற சவால்களையும் கொண்டு வருகிறது. ஒழுக்கத்தை மிக முக்கியமானதாக கருதப்படுகிறது. கேது ஆறாவது வீட்டில் நுழைவது கடந்த கால கர்ம கடன்கள் தீர்ப்பது, எதிரிகளை சமாளிப்பதில் கவனம் செலுத்துவது, உடல் நல சவால்கள் மற்றும் அன்றாட பொறுப்புகள் ஆகியவற்றையும் குறிக்கிறது. ஆன்மீக ஒழுக்கத்தை ஊக்குவிக்கிறது. துன்பங்களை கையாளுவதில் தெளிவை வளர்க்கிறது. இருப்பினும் இந்த பெயர்ச்சி வழக்கமான வேலைகளிலிருந்து விலகுவதற்கும் உயர்ந்த அறிவு மற்றும் ஆன்மீக நடைமுறைகள் நோக்கிய நாட்டத்திற்கும் வழிவகுக்கும். மீனத்தின் 12ஆம் வீட்டில் ராகு சஞ்சரிக்கும் பொழுது வெளிநாடுகளில் ஏற்றுமதி, இறக்குமதி, ஆராய்ச்சி, ஆன்மீகம் தொடர்பான தொழில் வாய்ப்புகள் கிட்டும். சுகாதாரம், விருந்தோம்பல், படைப்பு துறைகளில் உள்ளவர்கள் தங்கள் தொழில்முறை எல்லைகளை விரிவுபடுத்த இது சிறந்த நேரம். ராகுவின் செல்வாக்கு சில நேரங்களில் குழப்பத்தையோ அல்லது இலக்குகளை அடைவதில் தாக்கத்தையோ தாமதத்தையோ ஏற்படுத்தலாம். ஆறாம் வீட்டில் கேது சஞ்சரிப்பது பணியிட சவால்களை சமாளிக்கவும், போட்டியை வெல்லவும், நிலுவையில் உள்ள பிரச்சனைகளை தீர்க்கவும் உங்களுக்கு அதிகாரம் அளிக்கப்படுகிறது. உங்களுடைய விடாமுயற்சியுடன் வேலை செய்யும் திறனை மேம்படுத்துகிறது. இருப்பினும் இது சாதாரணமான பணிகளில் ஆர்வத்தை குறைக்கலாம். சுகாதாரம் அல்லது பொது சேவை போன்ற தொழிலில் இருப்பவர்கள் அந்த ராகுகேது பெயர்ச்சியை குறிப்பாக நன்மை பயக்கும் என்றே சொல்லலாம். அரசியலில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். தேவையற்ற மோதல்களை தவிர்க்கவும். தெளிவான தொடர்பு மற்றும் ஒழுக்கமான முயற்சிகள் சவால்களை திறம்பட சமாளிக்க உதவும். உலகளாவிய ரீதியான வெளிநாடுகள் அல்லது தொழில் வாய்ப்புகளை ஆராயுங்கள். பணியிட சவால்கள் மற்றும் போட்டிகளை சமாளிக்க ஒழுக்கமாக இருங்கள். மோதல்களை தவிர்க்க நீண்டகால தொழிலில் ஸ்திரத்தன்மையை உருவாக்குவதில் கவனம் செலுத்துங்கள். ராகு 12இல் இருப்பதால் பயணம், ஆன்மீகம், ஆரோக்கியம் சம்பந்தமான எதிர்பாராத செலவுகள் ஏற்படலாம். அனைத்திலும் சரியான திட்டமிடல் அவசியம். திடீர் முதலீடுகள் அதிக ஆபத்துகள் தரலாம். ஆகவே திடீர் முதலீடுகள் முயற்சிகளை தவிர்க்கவும். ஆறாம் வீட்டில் கேது கடன்களை அடைப்பதற்கும் இதுதான் முக்கியம். மீனராசிக்காரர்கள் கடன் சுமையில் இவ்வளவு நாள் இருந்தவங்க இப்போ கடன்களை அடைக்கிறதற்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்கும். கடன்களை அடைப்பதற்கும் நிதி பொறுப்புகளை திறம்பட நிர்வகிப்பதற்கும் ஆதரவாக இருக்கும். இருப்பினும் கடன்களை பெறுவதில் அல்லது சட்ட நிதி விஷயங்களை தீர்ப்பதிலோ அவ்வப்போது தடைகள் ஏற்படலாம். இந்த பெயர்ச்சியால் வெற்றிகரமாக வழிநடத்த சேமிப்பில் கவனம் செலுத்த வேண்டும். மொத்தத்தில் மீன ராசிக்காரர்கள் இந்த ராகு கேது பெயர்ச்சியால் மே 18க்கு பிறகு இவருடைய வாழ்க்கை இவ்வளவு நாள் இருந்த கஷ்டங்கள் எல்லாம் நீங்கி, கடன் பிரச்சனைகள் எல்லாம் நீங்கி அனைத்தும் சுமூகமாக முடியக்கூடிய காலகட்டம். அனைவரும் பயன்படுத்தி கொள்ளுங்கள். மீனராசிக்காரர்களுக்கு மீண்டு வருகிறது சொர்க்கம் இந்த ராகுகேது பெயர்ச்சியால். தங்கள் இல்லங்களில், உள்ளங்களில், நண்பர்களில் யாருக்கேனும் மீனராசி இருந்தார்கள் என்றால் அவர்கள் இந்த பதவியை பார்த்து வாழ்வியலில் சந்தோஷமாக, ஆரோக்கியமாக இருங்கள், ஆனந்தமாக இருங்கள். வாழ்க வளமுடன், வாழிய பல்லாண்டு. நன்றி.